டெக்னாலஜி அது சம்பந்தமா இது ஆய்வு நடத்தப்படவில்லை.
ஆமா, ஐசிடி அது வர்றங்க அண்ணே. அதுல கொஞ்சம் அன்பில் மகேஷனுடைய ஒரு பினாமி கம்பெனி அதுல இருக்குங்கண்ணே, ஒரு அண்ணா நகர் கம்பெனி ஒண்ணு, அதையும் நான் எடுத்திருக்கேங்கண்ணே. இவங்க தான் இந்த சிபிஐனுடைய ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் எல்லாம் புடுங்கி வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சவுக்கு சங்கர் மேட்டர், அதெல்லாம் கனெக்டட் தான். சவுக்கு சங்கர் மேட்டர்ல மத்திய அரசனுடைய பணம், நமஸ்தே அப்படிங்கிற ஒரு திட்டம் நம்மளது, நமஸ்தே திட்டம். யாரெல்லாம் பணியாளர்கள் இருக்கிறாங்க, தூய்மை பணியாளர், அவங்கள ஓனர் ஆக்கக்கூடிய திட்டம். நல்லா புரிஞ்சுக்கணும், தூய்மை பணியாளர்களை ஓனர். ஐயா நீங்க எதுக்கு வேலை பாக்குறீங்க, நான் உங்களுக்கு லோன் கொடுக்கறேன், நீங்க வண்டி வாங்குங்க, நீங்க செப்டிக் டேங்க் கிளீன் பண்ணுமா மிஷின் வாங்குங்க, நீங்க அதை கிளீன் பண்ணுங்க அப்படிங்கறத நமஸ்தே திட்டம். தமிழ்நாட்டுல அம்பேத்கர் ஐயா பேர்ல அந்த திட்டத்தை பேரை மாத்தி மத்திய அரசுடைய பணம் வருது. ரெண்டு cooperative bank, Kanchipuram, Chennai central cooperative bank, ரெண்டு பேங்க்ல எப்படி போலித்தனமாக அக்கவுண்ட் ஆரம்பிச்சு எப்படி போலித்தனமா அந்த பணத்தை ஸ்விண்டில் பண்ணிக்கான்னு காட்டுறேன். ஆனா இதுக்கும் என்னால சிபிஐ கிட்ட போக முடியலையே. மத்திய அரசு பணமா இருந்தாலும் காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை ஊழல் பண்ற ஆதாரம் கையில் அப்படியே இருக்கு, லட்டு மாதிரி இருக்கு. ஆனாலும் சிபிஐ உள்ள வர முடியல. காரணம், ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ட்ரா பண்ணிருக்கிறாங்க. அதனால் போராட்டம் போறோம், எடுக்க போறோம், எத்தனை நாள் தப்பிச்சு போயிருவாங்க பார்க்கலாம். இவ்வளவு ஊழல்கள் நடக்குது இந்த அதனாலதான் முதலமைச்சருக்கு இருபத்தி ஏழு பர்சன்டே அதிகம், ரெண்டு புள்ளி ஏழா இருந்திருக்கணும். அது ஏதோ டாட் சென்டர்ல மிஸ் ஆகி அது இருபத்தி ஏழுன்னு வந்துருச்சு. வேறங்க,
உங்களுக்கு உங்களுக்கு ஆனா ஃபோர்த் பிளேஸ்ல டபுள் டிஜிட் கீழே கொடுத்துருந்தாங்க.
நான் ஒரு சின்ன மனிதனா, நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் வளர்ந்தோம். அண்ணே நீங்க என்ன சொன்னீங்க?
இருபத்தாறுல பாஜக ஆட்சி பிடிக்கும்னு சொல்லி சொன்னீங்க.
அண்ணே அண்ணே நீ ஒரு நிமிஷம் நல்லா கேட்டுங்க, நல்லா அண்ணா நல்லா கே நல்லா கேட்டுங்க அண்ணே.
அப்படின்னா உங்களுடைய உங்களுக்கான ரேஷியோ பெருசா இருக்கணும். ஃபோர்த் பிளேஸ் சொல்றீங்க.
எந்த படமும் நடிக்கல, ஒரு படம் கூட நடிக்கல.
பாரதிய ஜனதா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, பாரதிய ஜனதா கட்சியில முதலமைச்சர் வேட்பாளர் நாங்க டிக்ளேர் பண்ணல. மத்த கட்சியில சொல்லிட்டாங்களா? முதலமைச்சர் வேட்பாளர் திமுக யாரு? மு க ஸ்டாலின் ஐயா. முதலமைச்சர் வேட்பாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாரு? ஐயா எடப்பாடி பழனிசாமி அவங்க நேச்சுரலி. ஆனா ஐயா முதலமைச்சர் இருந்திருக்கிறாங்க. விஜய் அவங்க கட்சியில முதலமைச்சர் வேட்பாளர் யாரு? அண்ணா விஜய் சொல்லிட்டாங்க. பட் எங்க கட்சியில முதலமைச்சர் வேட்பாளர் சொன்னமா? அப்படி இருந்தும் பாரதிய ஜனதா கட்சி நாலாவது இடத்துல வந்திருக்குன்னா அதை சரித்திரமாக பார்க்கின்றேன். தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் அவங்க வர்றாங்க. எதுவுமே சொல்லாமைனா பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு கட்சியினுடைய வளர்ச்சி இருக்குன்னு பாருங்க. மேடைக்கு மேடைக்கு யாராச்சும் மைக் எடுத்து எங்க கட்சியில இவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு பேரே சொல்லல. இது மக்கள் அவங்களா முடிவு பண்றாங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அபரிதமா இருக்குது என்பதை நாம் எல்லாருமே உணர்ந்துக்கிறோம்.
கொள்கை ரீதியா பேசும்பொழுது, பாலிசி ரீதியா பேசும்பொழுது திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறோம், வக்ஃப் போர்டா இருக்கட்டும், இருமொழி கொள்கை, நீட் விவகாரம். அதிமுகவும் அதே போலதான் அந்த விஷயத்துல வக்ஃப் போர்டுக்கு எதிராக
அண்ணா, எப்ப கூட்டணி அனௌன்ஸ் பண்றாங்களோ அன்னைக்கு இந்த கேள்வி எல்லாம் கேளுங்க தலைவா.
இல்ல சார், இல்ல இது-
நான் இன்னைக்கு ஊழலை பத்தி பேசிட்டேன், எங்க நிலைப்பாட்டை பத்தி பேசிட்டேன், தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை பத்தி பேசிட்டேன்.
அதிமுக
என்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் நடக்கும் பொழுது தலைவர்கள்லாம் இருப்பாங்க, நீங்க கண்டிப்பா கேளுங்க தலைவா.
இல்ல, அதிமுக அதிமுக
நான் வேண்டாம் நான் சொல்றேன். அண்ணாமலையினுடைய ஸ்டாண்டு நான் பேசினது மூணு வருஷமா கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
இல்ல, இப்ப விஜய் பத்தி விமர்சனம் பண்றீங்க, மத்த கட்சி பத்தி விமர்சனம் பண்றீங்க, அதிமுக இப்படி சொல்றீங்க.
நான் எப்போ கன்சிஸ்டன்டா இருந்திருக்கேன். ஆமா, நீங்க தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னீங்க அதிமுகவை பத்தியும் கடுமையா விமர்சனம் பண்ணீங்களேன்னு.
ஆமா சார், இந்த விஷயத்துக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஆனா கருத்துக்களை கருத்துக்களால தொடர்ந்து பேசியிருக்கேன் தலைவா. நான் இன்னைக்கு தலைவரா உங்க முன்னாடி நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பதில் சொல்றேன். ஃபியூச்சர்ல யார் இந்த மைக்கு முன்னாடி நின்னாலும் கேள்வி கேட்பது உங்கள் உரிமை, பதில் சொல்வது எங்கள் கடமை. நீங்க கண்டிப்பா கேட்கணும், பதில் சொல்லுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.